அம்மனுக்கு அபிஷேகமும் அலங்காரம் பண்ணி பாத்திருக்கிறோம். ஏன் நம்ம ஊர் அம்மனுக்கோ மீனாட்சிக்கோ திருமணம் பண்ணி பாத்திருப்போம். விசேஷமா அவங்களுக்குன்னு பொங்கல் எடுத்து கூட கொண்டாடி இருப்போம். ஆனா அம்மனுக்குன்னு வளைகாப்பு நடத்தி பாத்திருக்கிறோமா? பாத்திருக்கிறோங்க. அந்த விழாவைத்தான் ஆடி பூரமா நாம கொண்டாடுறோம். அம்மனுக்கு வருஷம் வருஷம் வளைகாப்பு நடத்துற விழா தான் ஆடி பூரம். அது மட்டும் இல்ல, பாம்பும் கழுகுமும் ஒரே நேரத்துல சேர்ந்தா என்ன நடக்கும்? சண்டை தானே. அதுதாங்க இங்க கிடையாது. நாக சதுர்த்தியும் பஞ்சமி திதியும் ஒரே நேரத்துல சந்திக்கிற நேரத்தை தான் நாம பண்ற பூஜைகள் மூலமா நமக்கு பெரிய லாபங்கள் கிடைக்க போகுது. இத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது புதையல் கதைகள் சேனல். ஆடி மாசம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோவிலையும் விசேஷமா எல்லா திருவிழாக்களும் நடக்கும். அப்போ அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுப்பாங்க. அந்த வளையல இப்போவே சேர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆடி பூரம் அன்னைக்கு அம்மனை முழு வளையலாலேயே உடைகளும் முக அலங்காரமும் பண்ணிருப்பாங்க. வளையலாலேயே அம்மனுக்கு உடை அலங்காரம் பண்ணிருப்பாங்க. அம்மனுக்கு எப்படி வளைகாப்பு நடக்கும் தான் நினைக்கிறீங்க? சாதாரணமா வளைகாப்பு எப்படி நடக்கும்? அம்மனுக்கு நல்ல பட்டாடைகள் உடுத்துவாங்க. ஒரு பெண்ணுக்கு வளைகாப்பு எப்படி நடக்குமோ அதே மாதிரிதான் நடக்கும். சந்தனமும் குங்குமமும் தான் வளைகாப்பு நடக்க போற பெண்ணுக்கு வைப்பாங்க. அதே மாதிரிதான் அம்மனை அதிகபட்சமா சந்தன அலங்காரத்துல வச்சு குங்குமத்தால இன்னமும் அலங்கரிச்சிருப்பாங்க. பெண்ணுக்கு நல்ல உடை உடுத்திருப்பாங்க இல்லையா? இங்க அம்மனுக்கு வளையலாலேயே உடைகள் செஞ்சிருப்பாங்க, மாலைகள் செஞ்சிருப்பாங்க, தோரணமெல்லாம் அம்மனை சுத்தி வளையலாலேயே தொங்க விட்டுருப்பாங்க. இந்த நேரத்துல அம்மன் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களா. நிறைய அம்மன் கோவில்ல சாதாரண அம்மன் கூட சிரிச்ச முகத்தோட காட்சி அளிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல கோவில்ல போய் நீங்க கேக்குற எல்லா விஷயத்தையும் அம்மன் கண்டிப்பா நிறைவேற்றி தருவாங்கன்னு ஐதீகம் இருக்கு. உங்களால முடிஞ்சா வீட்டுல கூட இந்த ஆடிப்பூரத்தை கொண்டாடலாம். உங்களுக்கு பிடிச்ச அம்மனோட உருவத்தை ஒரு பலகையில வச்சு அந்த அம்மனுக்கு பூவால அலங்காரம் பண்ணி முன்னாடி வளையல் மாலையோ இல்ல படத்துக்கு ரெண்டு பக்கமும் வளையல்களையும் நிறைய வச்சு ஏதோ ஒரு சாக்லேட் இல்லைன்னா வீட்டுல செஞ்ச இனிப்பு எதையோ வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசார கேக்குறது மூலமா ஆடி பூரத்துல வளைகாப்பை ஏத்துக்கிட்ட அந்த அம்மன் நீங்க கேட்டதை கொடுப்பாங்கன்னு பலராலையும் நம்பப்படுது. அடுத்து முக்கியமான திருவிழா ஆண்டாளோட பிறந்த நாள். உமாதேவியா இருந்த அம்மன் ஆண்டாளா பூலோகத்துக்கு வந்த இந்த நாள் தான் ஆடி பூரம்னு சொல்றோம். அன்னைக்குதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில்ல கூட தேரோட்டம் நடக்கும். வளைகாப்பு நடத்தி சந்தோஷப்படுத்துற அம்மனோட இந்த திருவிழால சரியான நேரத்துல சரியான முறையில வேண்டிட்டா பூஜைகளை செஞ்சா நினைச்சத அடுத்த ஆடி பூரத்துக்குள்ள அடைஞ்சிடலாம். காலையில 6ல இருந்து 8 மணிக்குள்ளயும் சாயந்தரம் 4:30ல இருந்து 6 மணிக்குள்ளவும் நீங்க இந்த ஆடி பூரத்தை சந்தோஷமா கொண்டாடலாம்.
ஒருத்தரோட வாழ்க்கையில வருமான குறைவு, கடன் தொல்லை, திருமண தாமதம், குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே பெரும்பாலும் காரணமா இருக்கிறது ராகு கேது திசை, ராகு கேது பெயர்ச்சி தான். ஆடி பூரம் முடிஞ்ச அடுத்த திதி பஞ்சமி திதி. முக்கியமானது கருட பஞ்சமி திதி. அன்னைக்கு ராத்திரியே ஆரம்பிக்குது. அதனால நாம செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடு தான் இப்ப பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேதுனா பாம்பு. பாம்பால நமக்கு தொந்தரவுனா அதுக்கு எதிரி கழுகு, அதாவது கருடாழ்வார். அதனால ராகு கேது பெயர்ச்சியில பிரச்சனைனா எல்லாருமே கோவில்ல இருக்கிற நவகிரகத்துல இருக்கிற ராகு கேதுக்கு போய் கும்பிடுவோம், பிள்ளையாருக்கு பக்கத்துல இருக்கிற ராகு கேதுவை கும்பிடுவோம். ஆனா அதோட எதிரி கருடாழ்வார், அவரை கும்பிட்டோம்னா உங்களுக்கு இந்த எல்லா பிரச்சனைகளையும் நிவர்த்தி கிடைச்சிரும். அதனால ஆடி பூரத்துக்கு அடுத்து அன்னைக்கு சாயந்தரம் வர்ற அந்த திதியில, அதாவது கருட பஞ்சமி திதியில நாக சதுர்த்தியில கருடாழ்வாரையும் ராகு கேதுவையும் சேர்ந்து வழிபட்டீங்கன்னா உங்களோட இந்த வருஷ பயணம் பெரிய வெற்றிகரமான பயணமா அமையும்னு எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் ஆடி பூரம், நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இந்த மூன்று வழிபாடுகளோட பயன்களையும் பெறுவீங்கன்னு நம்புறோம். உங்களுக்கு வேற என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.